தான் சொல்றதை அப்படியே கேட்கவே கூடாது, உங்களுக்கு என்ன கருத்து இருக்கு அதை நீங்கள் சொல்லியே ஆக வேண்டும் அப்படின்னு இருந்தவர் makkal thilagam mgr. அவங்களுடைய கருத்துக்களை சுதந்திரமாக சொல்ல வேண்டும், தனக்கு எதிராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லணும்னு சொன்னாராம். அதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். அந்த வகையில makkal thilagam MGRால் கொண்டு வந்த அற்புதமான திட்டம் சத்து உணவு திட்டம். அந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, இவரை அமைச்சராக நியமிச்சிருக்காரு. புரட்சி தலைவர் இவரை பொறுத்த வரைக்கும் கட்சியிலும் சரி ஆட்சியும் சரி அவருடைய நிர்வாக திறமை பளிச்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமைச்சர்களுக்கு கருத்து சுதந்திரம் கொடுப்பாரு. எல்லோருமே பார்த்தீங்கன்னா ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி இருக்கவே கூடாது, தான் சொல்றதை அப்படியே கேட்கவே கூடாது, உங்களுக்கு என்ன கருத்து இருக்கு அதை நீங்கள் சொல்லியே ஆக வேண்டும் அப்படின்னு இருந்தவர் makkal thilagam mgR. அந்த வகையில இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க கேட்டீங்கன்னா பிரமிச்சு போவீங்க. ஏன்னா ஒரு கட்சி தலைவர், ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிக சிறந்த சான்று makkal thilagam mgR. புரட்சி தலைவர் இவருடைய ஆட்சி காலத்துல பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் மரியாதைக்குரிய திருச்சி சவுந்தரராஜன் சார். ரொம்ப ரொம்ப தங்கமானவர், தலைவருக்கு நெருங்கிய நண்பர், நிறைய படங்கள் நடிச்சிருப்பாரு. தலைவருக்கு எப்பவுமே அவர் மேல தனி பற்று பாசம் அதிகம். அந்த வகையில makkal thilagam MGRால் கொண்டு வந்த அற்புதமான திட்டம் சத்து உணவு திட்டம். அந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, இவரை அமைச்சராக நியமிச்சிருக்காரு. அந்த வகையில இவருக்கு நிறைய கோப்புகள்லாம் போயிருக்கு. இவர் என்ன பண்றாரு, அந்த கோப்புகள்லாம் cm பார்வைக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அந்த கோப்புகள்ல இவர் ஒரு வாசகம், அதாவது ஒரு வரி எழுதுறாரு. அது என்ன வரி தெரியுமா? இது நீங்க கேட்டீங்கன்னா அமைதியா இருப்பீங்க. தலைவரும் அதை பார்த்துட்டு அமைதியா இருந்து அதன் பிற்பாடு கோவப்பட்டாராம். புரட்சி தலைவருடைய ஆட்சி காலத்தில் அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் மரியாதைக்குரிய திருச்சி சவுந்தரராஜன் சார். ரொம்ப ரொம்ப தங்கமானவர், தலைவர் மேல தீரா பற்று பாசம் கொண்டவர், நிறைய பட்டு நடிச்சிருப்பாரு. தலைவருடைய நெருங்கிய நண்பர். makkal thilagam mgR என்ன பண்ணியிருக்காரு, அதாவது மக்கள்கிட்ட உற்சாகமான வரவேற்பு கொண்ட திட்டம் சத்து உணவு திட்டம். அந்த திட்டத்துக்கு அதாவது சத்துணவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார் தலைவர். இவரை தான். இவருக்கு எல்லை இல்லாம மகிழ்ச்சி. அந்த வகையில இவருக்கு வந்து நிறைய அந்த கோப்புகள்லாம் வரும். இவர் என்ன பண்ணணும், அந்த கோப்புகள் முதலமைச்சர் பார்வைக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதுல ஒரே ஒரு குறிப்பு மட்டும் எழுதுறாரு. puratchi thalaivar mgR முதலமைச்சராக இருக்கும்போது அந்த கோப்புகள்லாம் பார்க்குறாரு தலைவர். அந்த கோப்புகள்ல பார்த்தீங்கன்னா இவர் ஒரே ஒரு குறிப்பு மட்டும் அனுப்புறாரு, மாண்புமிகு முதலமைச்சரின் ஆணைக்கு இணங்க அப்படின்னு. எல்லா கோப்புகளிலுமே இந்த ஒரு வரி இருக்கிறது. தலைவருக்கு பயங்கர கோபம் வருது. உடனே மகாலிங்கம் சார் கூப்பிடுறாரு. மகாலிங்கம், அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, அதாவது அவருடைய அமைச்சர் பதவியை தூக்கிட்டு வேற யாராவது உட்கார வச்சிடலாமா அப்படின்னு. இவர் என்ன பண்றாரு, உடனே ஃபோன் பண்ணி அவருக்கு பேசுறாரு. இங்க பாருங்க, தலைவர் கோவப்படுறாரு, உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும், தெரிய வேண்டும், அதைத்தான் முதலமைச்சர் விரும்புகிறார் அப்படின்னு சொன்னாராம். இவர் என்ன பண்றாரு, யாரு, மரியாதைக்குரிய சவுந்தரராசர், அவருக்கு கோப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்களை தெரிவிக்கிறார். இதைத்தான் முதலமைச்சர் விரும்பினாராம். பார்த்தீர்களா, இப்படி ஒரு cm பார்க்க முடியுமா? தலைவர் சொன்னாராம், இங்க பாருங்க, எல்லோரும் உங்களுடைய கருத்துக்களை தெளிவுபடுத்த வேண்டும், யாரும் ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி இருக்கவே கூட சொன்னாராம். இதோடு மட்டுமல்லாமல் makkal thilagam mgr பார்த்தீங்கன்னா அந்த கழக பொதுக்கூட்டம், செயற்குழு கூட்டம் நடக்கும்போது யாரா இருந்தாலும் சரி, அதாவது அமைச்சர் பெருமக்கள், தொண்டர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய கருத்துக்களை சுதந்திரமாக சொல்ல வேண்டும். தனக்கு எதிராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லணும்னு சொன்னாராம். அதை பார்த்து அத்தனை பேரும் நெகிழ்ந்து போனார்களாம். இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில், இந்தியாவில் நீங்கள் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. The one and only real hero Puratchithalaivar MGR. அவர் தெய்வ பிறவி, அதிசய பிறவி. என்ன நேயர்களே, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை புரட்சி தலைவர் நிகழ்ச்சி வந்த பாடலாம் பார்த்துருப்பீங்க, நான் சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்க, சந்தோஷப்பட்டிருப்பீங்க. உங்க முகத்தை பார்க்கும்போது தெரியுது. makkal thilagam, புரட்சி தலைவி இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. அந்த வகையில் தாயகத்திற்காக, தமிழக மக்களுக்காக, tamil மொழிக்காக வாழ்ந்த இரண்டு முதலமைச்சர்கள் தான் நாம் இதய தெய்வம் puratchithalaivar MGR ஐயா அவர்களும், நம் மனித தெய்வம் puratchithalaivi amma அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.